அத்தியாயம் நூற்றி ஐந்து. அல் ஃபீல், யானை.
بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟
யானை படையை உமது இறைவன் எப்படி ஆக்கினான் என்பதை நீர் அறியவில்லையா?
ألم يجعل كيدهم في تضليل؟
அவர்களின் சூழ்ச்சியை அவன் தோல்வியில் முடிக்கவில்லையா?
وأرسل عليهم طيرا أبابيل.
அவர்களுக்கு எதிராக பறவைகளை கூட்டம் கூட்டமாக அனுப்பினான்.
ترميهم بحجارة من سجيل.
சூடேற்றப்பட்ட கற்களை அவர்கள் மீது அவை வீசின.
فجعلهم كعصف مأكول.
உடனே அவர்களை மெல்லப்பட்ட வைக்கோல் போல் ஆக்கினான்.